ஓகே நண்பர்களே, இப்போ இந்த வானவில் சிட்டியில் இருக்கக்கூடிய வீட்டை இப்போ உங்களுக்கு காட்டிடுறேன். ஃபுல் எலிவேஷன், இது ஃப்ரண்ட் எலிவேஷன், இது பாருங்கள், நல்லா இருக்கா? Right, okay. இப்போது நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம், சரிங்களா? வாங்க நண்பர்களே. முன்னாடி வந்து எம்எஸ் பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஃப்ரண்டேஜே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி இருபத்தஞ்சு அடிக்கு குறையாது ஃப்ரண்டேஜ். ஓகேவா? வாங்க, ஒரு ஃபோர்ட்டிகோ உள்ளே நுழைஞ்சோடனே அது வந்து ஒரு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு பாருங்கள், நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடுது ஃபோர்ட்டிகோ. ஃபுல்லாக வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைல்ஸு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தேக்கு டோர் போட்டிருக்காங்க, அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ நிலக்கதவை பார்க்குறீங்க, பார்த்தீங்களா? அட்ராக்டிவாக இருக்குது, நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப லுக்காக இருக்குது டோரு. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே போனோடனே மெயின் ஹாலுங்க. மெயின் ஹால் பாருங்களேன், இரநூத்தி நாற்பது சதுரடியில் இருக்குது, பெரிய ஹால். வால் பூராமே பார்த்தீங்கன்னா பூ டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஜன்னல் எல்லாமே மகாகனி போட்டிருக்காங்க. செவுரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பட்டி பார்த்துருக்காங்க, பட்டி பார்த்து நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, வலு வலுன்னு நல்லா இருக்குது செவர்கள்லாம் பாருங்கள்.
T V showcase set. Kitchen பாருங்கள், ஸ்பேசியஸான கிச்சனுங்க, நல்ல ஸ்பேசியஸான கிச்சன். நூற்றி நாற்பது சதுரடி, செம்மையாக இருக்குது. அப்படியே உள்ளே போகிறமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஆர்ச்சில் பாருங்கள், டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கா? சிம்பிள் ஆனால் பட் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கோல்டன் கலர் கொடுத்து சூப்பராக இருக்குது. அழகாக கண்ணாடி வச்சு கிளாஸ் வச்சு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா பாருங்கள். இது வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடுதுங்க இந்த பெட்ரூமு. எல்லாம் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே சைடில் எல்லாமே கிளாஸ் ஒர்க் வச்சு எல்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி இருக்கும். ஆமாம், நல்ல ஸ்பேசியஸான ரெஸ்ட் ரூமு, நல்லா டாய்லெட் நீட்டாக இருக்குது. மேலே வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, பவர் லைன் கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம இது வந்து ஹீட்ரு இது இன்ஸ்டால் பண்ணால் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லாயிருக்கு. அப்படியே வெளியில் பாருங்கள், எப்படி பச்சை பசேர்னு பசுமையாக இருக்கா வயல்வெளிகள்லாம், செம்ம லுக்காக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா இந்த வியூஸில் இதெல்லாம் தெரியுது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வீடுகள் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருக்குது, டபுள் பெட்ரூம் வீடு இது. இது வந்து ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பெட்ரூம் வந்துடுது. டைல்ஸ் எல்லாம் பாருங்களேன், லுக்காக இருக்குங்க, உண்மையிலே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் வந்துடுது. இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டே வந்துடுது. இதுவும் அதே ஸ்கொயர் ஃபீட் தான், தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டு. சைடில் எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இப்போ வீடு பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மூன்றரை சென்ட்டுங்க இந்த வீடு. இதில் பில்டப் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுபது சதுரடி. வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி ஆறு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசிக்கோங்க. இதில் வந்து ப்ரோக்கரேஜ் எதுவுமே கிடையாதுங்க. நான் நம்பர் கொடுத்துட்றேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். இன்னொன்று, வீட்டினுடைய முன்பகுதி கேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு விற்பனைக்கின்ற போர்டையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். அதையும் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நம்பர் கொடுக்குறோம். வீடு ரொம்ப பார்த்திங்கன்னா அட்ராக்டிவான வீடுங்க. நல்லா பார்த்து செஞ்சுருக்காங்க. இந்த டோர்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மர வேலைப்பாடு அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்களேன், அப்படியே ஒரு கயரை வந்து அழகாக முறுக்குன மாதிரி அந்த டிசைன் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. தேக்கு டோரு அவ்வளோ இதாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம மாடிக்கு போய் பார்த்துருவோங்க. கிரில் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது வழக்கமாக வந்து ஸ்டேர் கேஜ் வந்து ஓப்பனில் இருக்கும், மழை பெஞ்சுனா தண்ணி உள்ளே வரும். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சென்ட்ரிங் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, சென்ட்ரிங் பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வருது அப்படின்ற பிரச்சனைலாம் இங்கே கிடையாது. டோர் ஓப்பன் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க, சேஃப்டி டோரு. தெரியுதுங்களா? வேலைப்பாடு பக்கா. பாருங்கள், இது வந்து ஒரு ஆயிரம் லிட்டரு டேங்க்கு கெப்பாசிட்டி கொடுத்துருக்குறாங்க. லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோன்னா அவங்க வேலையை அரேஞ்ச் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. நம்ம மேலேயே துணி துணி துவைக்கினாலும் துவைச்சிக்கலாங்க. இந்த இது இருக்குது, குழாய் இருக்குது. பாருங்கள், இப்படியே அவுட்ரு சர்ஃபேஸ் ஏரியா காட்டுறேன் பாருங்கள். எப்படி நல்லா இருக்கா? பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஏரியா. பொதுவாகவே நம்ம இந்த வானவில் சிட்டி, இந்த ஏஆர் சிட்டி, இந்த பொதும்பு லைனுக்கு வந்துட்டோம்னாலே, அந்த கோயில் பாப்பாவுடைய சர்க்கிளுக்கு வந்துட்டோம்னாலே தண்ணிக்கோ இருக்கக்கூடிய அட்மாஸ்பியருக்கோ எந்த அந்த இந்த லைனில் வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. இப்போ இவங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தடியில் தண்ணி இருக்குது, ஆனால் முந்நூறு அடி இறக்கியிருக்காங்க போரு. ஸோ வந்து தண்ணிக்கெல்லாம் எந்த குறையுமே இல்லாத ஏரியாங்க இந்த ஏரியா. வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த பொதும்புக்கு வர்ற வண்டி, அதலைக்கு வர்ற வண்டி, இந்த மிளகரணை, இந்த மாதிரி வந்து கோயில் பாப்பாக்குடி, இந்த இதுக்கு வர வண்டிகள் பூரா இதில் வரும். ஸ்கூலு, காலேஜஸ் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நியரஸ்ட்லேயே இருக்குது. நடந்து போயே விடுற அளவுக்கு இந்த என்ன ஸ்கூலுங்கன்னு மகரிஷி வித்யா ஸ்கூலு இருக்குது. அது மாதிரி ரொம்ப குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே கிட்ஸ் ப்ளே ஏரியா ஸ்கூல்லாம் இருக்குதுங்க. ரொம்ப நியரஸ்ட், இந்த ஒரு தெருக்குள்ளேயே இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப சின்ன குட்டி குழந்தைகளுக்கெலாம் வந்து கிண்டர் கார்டன்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. கொண்டு போய் விட்டுக்கலாம், நம்ம விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம். நியரஸ்ட்டாகவே இருக்குது. சேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்குங்க இங்கே. அதாவது போக்குவரத்துக்கு எந்த குறையுமே இல்லாத ஏரியாங்க. போக்குவரத்துக்கு வந்து எப்பயுமே போக்குவரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம போய்க்கலாம் வந்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது ஏரியா. கோவில்கள் எல்லாமே நியரஸ்ட்டு தாங்க. மதுரையினுடைய ஒரு பகுதி தானேங்க இது வந்து. சிக்கந்தர் சாவடியெல்லாம் மதுரையினுடைய ஒரு பகுதி. அதனால் மதுரைக்குள்ளே சிட்டிக்குள்ளே இருக்கிறது தான் இது வந்து. என்ன மதுரை வந்து இப்போ என்ன இங்கேருந்து பெரியார் வந்து என்ன எத்தனை கிலோமீட்ரு, டென் கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். அங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் போய்க்கலாம். ரொம்ப தூரமாக வேறு வெளியூர்லேருந்து வர்றோம், பதினஞ்சு முப்பது கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர்லேருந்து வர்றோம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ஏரியா வந்து சூப்பராக இருக்கும். இருக்கக்கூடிய ஏரியா வந்து பசுமையாக இருக்கும். தண்ணிக்கு குறைவில்லை, சுத்தமான காற்று இருக்கும். நல்லா நம்ம காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறது வைக்கிறது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொன்று இந்த ஏரியா மக்கள் வந்து அதிகமாக விரும்பி குடியேறது காரணம்னா இந்த ஏரியாவினுடைய அட்மாஸ்பியருங்க நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஃப்ளாட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? அந்த மாதிரி மக்கள் விரும்பி குடியேற காரணம்னா காற்று நல்லா இருக்குது, குடிநீருக்கு பஞ்சமே இல்லை. மதுரைக்குள்ளே டிராக்டரில் தண்ணி வாங்கிட்டு இருக்கோம், அந்த பிரச்சனைகள்லாம் இங்கே கிடையாதுங்க. நம்ம பாட்டுக்கு வந்தோமா நிம்மதியாக வந்து வாடகைக்கு வீட்டில் குடியிருந்துட்டுருப்போம். வாடகைக்கு குடியிருந்துட்டு இருக்கிறப்ப அதே வாடகை வந்து இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம். சொல்கிறது உங்களுக்கே புரியும். வாடகைக்கு குடியிருக்கிறோம், வாடகைக்கு எவ்வளோ இன்றைக்கி வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஏழாயிரமாவது கொடுக்கணும், கொடுத்து தான் இருக்க முடியும். அதனால் வந்து இங்கே வந்து அந்த பிரச்சனை கிடையாது. வாடகைக்கு வாடகைக்கு இருக்கிற மாதிரி நம்ம பேங்க்கில் இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம், அவ்வளோதான். வீடு சொந்தமாக போயிடும். அதனால் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த வீடை நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்க்கும் பொழுது டெஃபினட்டாக இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். சார் இங்கேருந்து பெரியார் எவ்வளோ தூரம் சார் வரும்?
இங்கேருந்து ஒரு
டென் கிலோமீட்டர் இருக்குமா? டென் கிலோமீட்டர், அதுதான். ஓகே ஓகே ஓகே, நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாடகைக்கு குடியிருக்கிறதுக்கு நிம்மதியாக ஒரு லோனை போட்டு வாடகைக்கு வாடகை கட்டுற மாதிரி பேசாமல் இஎம்ஐ கட்டிட்டு போனோம்னா இந்த வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைப்பான வீடுங்க. இந்த பாருங்கள், பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்குது. பால் சீலிங்லாம் நீட்டாக இருக்குது.
எப்படி இருக்குது? நல்லா தெரியுதுங்களா? பால் சீலிங். ம் இந்த மாதிரி பார்த்து பார்த்து ரொம்ப கை தேர்ந்த வேலைக்காரவங்களை வச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கலரிங்ஸ் எல்லாம் பாருங்களேன். இது நீங்கள் நேரில் வந்து ஒரு முறை பாருங்கள் வீட்டை. வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? நல்லா இருக்குது வீடு, ஸ்பேசியஸான வீடு, கசகசன்னு இல்லாமல் ஒரு நேர்த்தியான இதாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த ஃப்ளாட். இது வந்து வாசல் வந்து நிலவாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், அந்த மாதிரி அமைப்பு. இது நேரில் வந்து இந்த வீட்டை ஒரு முறை நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா வீடு வந்து ரொம்ப அமைப்பான வீடு, பட்ஜெட் லோங்க. என்ன கேட்டால் இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு ஐம்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. இது என்ன கேட்டால் லோ பட்ஜெட் தான். நல்லபடியாக நீங்கள் பேசலாம். இந்த ப்ரைஸேலாம் இல்லை, நெக்லிஜிபிள் தான் விலை. நீங்கள் பேசி முடிக்கலாம். வீட்டுக்காரவங்ககிட்ட, ஹவுஸ் ஓனர்கிட்ட நீங்கள் விலை பேசி முடிக்கலாம் நல்லபடியாக. நீங்களே முடிவு பண்ணி நல்லபடியாக நீங்கள் பேசி முடித்து இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஃபீட் ரோடுங்க. முன்னாடி லாரியே கொண்டாந்து திருப்பலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸான ரோடுங்க. கசகசன்னு இல்லாததுங்க, யார் யாருன்னு தெரியாது. பின்னாடி முன்னாடி வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொந்தம் சுருத்துக்களெல்லாம் இல்லாமல் புதுசாக ஒரு இடத்துல வந்து இருக்கும் பொழுது அதிகமான ஒரு இது இல்லாமல், க்ரௌடு இல்லாமல் ரிலாக்ஸாக வாழக்கூடிய ஒரு இடங்க இதெல்லாம் வந்து. ம ஒரு நம்மளே ஒரு கிராமத்துக்குள்ளே இருப்போம், சொந்தக்காரன் சுருத்துக்காரன் வாழ பொறுக்காரன் இப்படி ஒரு அட்மாஸ்பியரில் நம்ம இருந்திருப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுல இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் வந்து இருந்து பாருங்களேன், நிம்மதியான லைஃபாக இருக்குங்க. சரிங்களா? சரி பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் நேரில் வந்து நல்லபடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன். நல்லபடியாக அந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகே, நன்றி மக்களே. பாருங்கள், நம்ம யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.